புத்தக அலமாரியை நிரப்புவோம் என்ற கருத்தரங்கு அல்லது பேச்சரங்குக்கு என்னுடன் வருகை அன்பு நண்பர் பவா செல்லதுரை அவர்களே வாசக பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த திருவண்ணாமலை போன்ற ஒரு மாவட்ட தலைநகரில் ஒரு புத்தக கண்காட்சி நடக்கிறது அந்த புத்தக கண்காட்சியின் உடன் இது போன்ற ஒரு சிறிய அரங்குகளை வைத்து இந்த அரங்குகளில் எழுத்தாளர்களையும் அழைத்து அந்தந்த பகுதி எழுத்தாளர்களை அழைத்து பேச வைப்பது அந்த உரைகளை நம்முடைய மாவட்டத்தின் மக்கள் கண்காட்சிக்கு வரக்கூடிய வாசகர்கள் எல்லாம் கேட்க வைப்பது போன்ற ஒரு புதிய சிந்தனைகளின் ஆற்று ஓட்டமாக அல்லது ஒரு புதிய தொடக்கத்தின் முதல் புள்ளியாக இப்பொழுது இருந்து வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி முக்கியமாக தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக ஆன பிறகு இருக்கிறது நூலகம் அல்லது புத்தக கண்காட்சி புத்தக வாசிப்பு இதையெல்லாம் வந்து ஒரு பண்பாட்டின் ஒரு அங்கமாக கருதக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து அல்லது ஒரு சூழலிலிருந்து வந்திருந்தால் ஒழிய ஏறு எந்த சிந்தனைக்கும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளாக செயலாளர்களாக அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர்களாக ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்களுக்கு வர வாய்ப்பே கிடையாது இது போன்ற சிந்தனைகள் வருவதற்கும் ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக புத்தக வாசிப்புக்கள் தான் இருக்கிறது உண்மையில் இந்தியாவில் பலவேறு பல்வேறு மாநிலங்கள் இருக்கின்றன மொழிவாரி மாநிலங்கள் என்பதால் பல்வேறு மொழிகள் இருக்கின்றன அந்தந்த மொழிகளுக்கென்று மாநிலங்கள் இருக்கின்றன இந்தியாவிலே எந்த மாநிலங்களிலும் இந்த அளவிற்கு வாசிப்பை ஒரு இயக்கமாக நடத்தக்கூடிய மாநிலம் வேறு எந்த மாநிலம் இல்லை என்று நம்மால் உறுதியாக சொல்ல முடியும் ஒரு பெரிய நகரங்களில் போனால் கல்கட்டா போன்ற ஒரு பெரிய வரலாற்று அல்லது சரித்திர சரித்திர பெற்ற எழுத்தாளர்கள் வாழ்ந்த கூடிய கல்கட்டாவில் கூட கல்கட்டா நகரத்தை தாண்டிவிட்டால் அங்கே வந்து எந்த இடத்திலும் ஒரு வாசிப்பு இயக்கம் இருக்காது கேரளாவில் ஒரு விதிவிலக்கு கேரளா மட்டும் ஒரு விதிவிலக்கு எல்லா இடத்திலும் அது போன்ற கலை இலக்கியத்துக்கான ஒரு அமைப்புகள் எப்பொழுதும் தொடர்ந்து இயங்கி கொண்டு வருகின்றன அதை தவிர்த்து இந்தியாவில் வேறு எந்த மாநிலங்களும் தலைநகரை தவிர்த்து இது போன்ற இயக்கங்கள் நடைபெறுவது இல்லை நடைபெறுவதே இல்லை ஆனால் அப்படி நடை தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது அப்படி ஒரு மொழியாக தமிழ்மொழி இருக்கிறது அப்படி ஒரு பண்பாட்டை தொடர்ந்து தூக்கி சுமப்பவர்களாக தமிழர்கள் இருக்கிறார்கள் அது குறித்து நாம் நிச்சயமாக பெருமிதம் பெற்று படலாம் அப்புறம் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதற்கு நிறைய தூண்டுகோலாக ஒரு அல்லது ஒரு இடையூறாக நிறைய பேர் வருவாங்க தூண்டுகோலாக பலர் பொழுது இடையராகவும் மிக பலர் இருப்பார்கள் கடந்த ஒரு பத்தாண்டுகளாக இது போன்ற எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் நடக்காமல் அல்லது மாவட்ட நிர்வாகத்தை இது போன்ற நிகழ்ச்சிகளில் ஈடுபடுத்தாமல் யாரெல்லாம் வந்து இது ஒரு தனியார் கையில் இருப்பதைப் போல் புத்தக வாசிப்பு என்பது ஒரு தனியார் பொறுப்பு என்பதை போல் கைவிட்டிருந்த நிலையில் மீண்டும் ஒருமுறை அரசு இது போன்ற ஒரு விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறது ஒரு பெரும் பணம் செலவிட்டு புத்தக கண்காட்சிகளை நடத்தி மக்களை அழைத்து புத்தகங்களை வாங்க வைப்பது வீட்டு குழந்தைங்களை அழைத்து வந்து புத்தகங்கள் இத்தனை புத்தகங்கள் இருக்கின்றன இத்தனை தலைப்புகளில் இத்தனை வெவ்வேறு வடிவங்களில் புத்தகங்கள் இருக்கின்றன என்று ஒரு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தருவது என்பது மிகுந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கும் இது தொடர்ந்து நடக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது நாம் இந்த புத்தக கண்காட்சிக்கு வருபவர்கள் முதல் நாள் வருபவர்கள் கடைசி நாள் வரை தொடர்ந்து வர வேண்டும் ஒரு முதல் நாள் வருபவர்கள் அடுத்த நாள் வேறு ஒருவரை நண்பரை அழைத்து வர வேண்டும் அடுத்த நாள் வருபவர்கள் அவர்கள் வேறுவரை தொடர்ந்து அழைத்து வர வேண்டும் ஒரு செயின் ரியாக்ஷனை போல இவர் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட்டால் தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நம்ம ஊரில் நடைபெறும் அது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம வீரை விட்டு இது ஒன் ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு நல்ல விஷயம் தொடங்கிவிட்டால் அது நம் ஊரை விட்டு விலகி சென்று விடுவதற்கு நிற்ப நிற்பதற்கு நாம் வந்து ஒருபோதும் காரணமாக இருக்கக்கூடாது ஆகவே அந்த வகையில் இந்த புத்தக கண்காட்சிக்கு வருபவர்கள் தொடர்ந்து இந்த கண்காட்சி முடியும் வரை எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன் அடுத்து பவா பேசப் அதனால் அதுக்கு முன்னாடி நான் என்ன பேசுறது எனக்கு ஒன்றும் பெரிய பவா எதோனாலும் பேச முடியும் அவருக்கு அந்த வல்லமை உண்டு புத்தக அலமாரி நிரப்புவோம் என்று நண்பர் பாலமுருகன் எனக்கு ஒரு தலைப்பை கொடுத்தார் புத்தகங்களை வாங்க வைப்பது தான் நான் சொன்னேன் கண்ணோட்டமே வேறு அது எந்த எந்த அளவுக்கு உங்களால் அதை எடுத்துக்கொள்ள முடியுது என்று பாருங்கள் வாசிப்பு என்பது வேறு வடிவத்தில் சென்று விட்டது இப்போ வந்து எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் வந்துடுச்சு நம்ம கையிலேயே எல்லார் கையிலையும் வந்து ஒரு பெரிய அகலமான திரை கொண்ட வண்ணத்திரை கொண்ட கிராஃபிக் கார்ட்ஸ்லாம் போட்ட ஒரு ஃபோன் இருக்குது அதாவது ஒரு சின்ன கம்ப்யூட்டர் நம்ம கையிலேயே இருக்குது எல்லோரிடமும் இருக்கிறது அது அந்த மொபைல் ஃபோன் வழியாக பல விஷயங்கள் வருகின்றன பேசுவதற்கு மட்டும் உருவான ஒரு சாதனம் இன்றைக்கி அது இல்லாமல் நம்மால் இயங்கவே முடியாது என்ற அளவிற்கு நம்முடைய வங்கி கணக்கு முதற்கொண்டு கொண்டு அனைத்தையும் உள்ளே கொண்டு வர மளிகை சாமான் ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்ம அதில் தான் ஆர்டர் பண்ணுறாங்க அதை போல் ஒரு எல்லாத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு சாதனமாக அந்த மொபைல் ஃபோன் உருவாகிவிட்டது பல பேர் அந்த மொபைல் ஃபோனில் தான் படிக்கிறாங்க என்னுடைய நண்பர் ஒரு விடம் நான் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்பு கரெக்டாக பாலமுருகன் அவர்கள் என்னை அழைத்து அன்னைக்கு தான் என் நண்பர்கள் அவர்களுடன் அவருடைய காரில் போகும்போது அவர் நல்ல வாசிப்பாளர் நிறைய படிப்பார் அவருடைய காரில் நான் சுற்றி சுற்றி பார்க்குறேன் எங்கேயுமே ஒரு புத்தகம் கூட இல்லை நான் கேட்டேன் எங்கே ஒரு புத்தகம் கூட இல்லை உங்கள் பக்கத்தில் ஏன்னா நல்ல படிப்பாளர்கள் சுற்றிலும் நிறைய புத்தகங்களை வைத்திருப்பார்கள் எந்த புத்தகத்தை பாடி பாதி படித்து நிறைய இருக்கும் அது அந்த இடமே ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் கேட்டதற்கு அவர் சொன்னார் இல்லைங்க இப்பெல்லாம் நான் அது முழுக்க என் ஃபோனில் தான் படிக்கிறேன்னு நான் வந்து உண்மையிலே திருக்கிட்டு போய்விட்டேன் அந்த போன்ற ஒரு படிப்பாளர்கள் ஒரு ஃபோனில் வந்து ஒரு புத்தகத்தை ஊன்றுந்து படிப்பது என்பது ஒரு வாசிப்பு அனுபவத்தை எந்த அளவுக்கு அது மாற்றிவிடும் அப்படின்னு தெரியல இது ஒரு விவாதத்துக்குரியது ஒரு கவிதையை படிக்கலாம் அல்லது ஒரு கட்டுரையை படிக்கலாம் ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் படிக்கலாம் ஆனால் ஏறக்குறைய ஒரு ஒரு மணி நேரம் தொடர்ந்து நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்கள் போன்ற ஒரு மிக நீண்ட வாசிப்பை நீண்ட நேர கவனத்தை கோரக்கூடிய ஒரு புத்தக வாசிப்பு ஒரு சின்ன ஸ்க்ரீனில் நடக்குது என்பதை என்னால் நம்ப முடியவில்லை அல்லது நானும் அதுக்கு அடாப்ட் ஆகலை ஒரு பெரிய ஐபேட் மாதிரி நான் வச்சிருக்கேன் கிண்டலில் அதில் முக்கியமான புத்தகங்கள்லாம் அச்சு வடிவல் வருவதற்கு முன்பு அதில் முன்னாடி வந்துடும் ஆகவே அதை வாங்கி படிப்பதற்காக நான் அதை பயன்படுத்துவேன் வழிய மொபைல் ஃபோனில் படிக்கிறது என்பது எனக்கு வா ஒரு வியப்பாக இருந்தது அதன் பிறகு நண்பர் மனுஷபுத்திரன் இதை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார் நீங்கள் வேறு நான் கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக என்னுடைய கவிதைகளை முழுக்க நான் மொபைல் ஃபோனில் தான் எழுதுகிறேன் அவர் கவிதை எழுதுகிற வேகம் உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பெரிய கவிதைகளை அத்தனை கவிதைகளை அவ்வளோ பெரிய புத்தகங்கள் போடக்கூடிய அளவிற்கான கவிதைகளை அவர் சின்ன மொபைல் ஃபோனில் தான் அவர் எழுதுகிறார் அப்படின்னு அவர் சொன்னார் அப்போ இது வந்து பரவலாக்கப்பட்டு விட்டது இந்த வழக்கம் அப்போ புத்தகங்கள் என்ன ஆகப் போகிறது புத்தகங்களுக்கான இடம் எங்கே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எனக்கு இருந்தது அந்த நேரத்தில் தான் இந்த தலைப்பும் எனக்கு தரப்பட்டது புத்தகத்தான இடத்தை அறிவியல் என்ன செய்ய இருக்கிறதோ காலம் என்ன செய்ய இருக்கிறதோ ஆனால் நாம் அந்த புத்தகத்துக்கான இடத்தை நம் தலைமுறையினர் கைவிடக்கூடாது என்று நான் ஒருவிடியாக நம்புகிறேன் ஒரு புத்தகம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அதாவது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பு நாம் புத்தகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பு புத்தகம் நமக்கு தரக்கூடிய அறிவு தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு பெரிய ஒரு ஆசான் அல்லது ஒரு தோழர்கள் கொடுக்க வேண்டிய கொடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை ஒரு புத்தகம் கொடுத்துருக்கிறது பல பேருடைய வாழ்க்கையை புத்தகங்கள் மாற்றி இருக்கிறது புத்தகங்களும் ஒரு அடையாளம் நம்ம நிறைய படிப்பாளராக படிக்கிறவங்களாக இருந்தால் கூட வீட்டில் ஒரு புத்தகம் இல்லாமல் எல்லா புத்தகங்களும் ஒரு கிண்டல் மாதிரியான அல்லது ஒரு மொபைல் மாதிரியான எலக்ட்ரானிக் கேடட்டுக்குள்ளேயே இருந்தால் அது காலப்போக்கில் வந்து நமக்கு ஒரு அடையாள இல்லாமல் போய்விடும் என்று ஒரு அச்சம் இருக்கிறது ஏன்னா மனிதனுடைய வாழ்வு என்பது அதிகபட்சம் எழுபது எண்பது ஆண்டுகள் தான் அப்போ இந்த காலம் முடிந்தவுடன் நம்மை நினைவுபடுத்தக்கூடிய ஏதாவது ஒன்றை இங்கே விட்டு செல்ல வேண்டும் என்றால் நம்ம எல்லோரையும் எழுத்தாளராகி விட முடியாது ஆனால் நம்ம எல்லோரையும் புத்தக வாசிப்பாளராக நாம் எல்லாரும் இருக்கலாம் நாம் வாங்கி வைத்த ஒரு சில நூறு புத்தகங்கள் நம்முடைய அடையாளமாக நம் அடுத்த தலைமுறைக்கு இருப்பதற்கான ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு இருக்கிறது அப்படி தான் நம்ம வந்து நாம் வாழ்க்கையில் பார்த்திராத எழுத்தாளர்களை புத்தகங்களின் மூலமாக எழுத்துக்களின் மூலமாக தினமும் நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம் புதுமை பித்தனை நாம் எப்படி பார்க்குறோம் அவருடைய எழுத்துக்கள் மூலமாக தான் நம்ம பார்க்குறோம் அப்போ பாரதியை நாம் எப்படி பார்க்கிறோம் அவருடைய புத்தகங்கள் மூலமாக தான் எழுத்துக்கள் மூலமாக தான் பார்க்கிறோம் காலம் கூட வாழக்கூடிய எழுத்துக்களை புத்தகங்கள் தன் தன்னகத்தே சுமந்து கொண்டிருக்கின்றன இந்த புத்தகங்கள் இல்லாவிட்டில் போயிருந்தால் எத்தனையோ குடும்பங்களில் அடையாளம் இல்லாமல் போயிருக்கும் ஒரு குடும்பத்தில் இருந்து ரொம்ப பெருமையாக சில பேர் சொல்லுவாங்க நான் எல்லாம் படிக்கிறது இல்லை சார் எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் டைம் இல்லை ஆனால் எங்கள் அப்பா நிறைய படிப்பார் வீடு பூரா புத்தகமாக வச்சுருப்பார் எங்கள் தாத்தா நிறைய படிப்பார் பெட்டியில் ட்ரங்க் பெட்டி நிறைய புத்தகம் வச்சுருப்பார் இங்கே வீடு மாற்றும் போது நாங்கள் அதை வந்து கடையில் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து புத்தகத்தை வாசிக்கக்கூடிய அல்லது புத்தகத்துக்கான மதிப்பை மதிப்பை அறியாதவர்கள் கூட அந்த புத்தகத்தோடு தான் அவருடைய முன்னோர்கள் வாழ்க்கையும் வந்து இணைத்து பார்க்கக்கூடிய அந்த இடத்தை நம்மளால் பார்க்க முடிகிறது நம்மை சுற்றிலும் புத்தகங்கள் இருக்க வேண்டும் அல்லது புத்தகத்திற்கு நடுவே நாம் இருக்க வேண்டும் என்பது ஒரு அறிவார்ந்த சமூகத்தின் அடையாளம் புத்தக அலமாரியை நிரப்புவோம் என்பது ஒரு முதல்ல ஒரு அலமாரி புத்தகத்துக்கு என்று ஒதுக்க வேண்டும் என்ற முதல் ஒரு நோக்கை சொல்கிறது பெரிய வீடுகள் கட்டி அந்த வீடுகளுக்கு அழைத்து நம்மளாம் இந்த புது புதுமனைக்கு போவோம் நம்மளை கூப்பிடுவாங்க நம்ம பல வீ ப நண்பர்கள் வீடு கட்டும்போது நீங்கள் வீடு கட்டும்போதோ அல்லது போய் பார்ப்போம் அப்போ பார்க்கும்பொழுது அந்த வீட்டில் எல்லாமே இருக்கும் டிவிக்கு பெரிய அலமாரி இருக்கும் எந்த சின்ன ஒரு இடமாக இருந்தாலும் அங்கே வந்து பூஜை அறைன்றது ஒரு அலமாரியாவது பூஜைக்கு பூஜை படங்கள் கடவுள் படங்களை வைப்பதற்கு ஒரு இடம் இருக்கும் சமையல் பா சமையல் சமையல் பொருட்கள் வைப்பதற்கு ஒரு இடம் இருக்கும் சில விஷயங்கள்லாம் அத்தியாவசியம் வாழ்க்கையின் தேவைக்கு தேவையான அனைத்துமே இருக்கும் ஆனால் எவ்வளோ பெரிய வீடுகளில் கூட புத்தகத்துக்கு என்று ஒரு இடம் இருப்பது இருக்கிறதா என்றால் இல்லை அதிகபட்சம் ஷோகேஸில் ஏதாவது ஒரு மூலையில் அவங்க வைக்க வாங்கி அவங்களுக்கு வரக்கூடிய அந்த அந்த நினைவு பரிசுகள் இங்கே கொடுத்தார்கள் இது போன்ற நினைவு பரிசுகள் வைத்தது போக சில இடங்களில் புத்தகங்கள் வைப்பார்கள் ஆனால் புத்தகத்துக்கு என்று ஒரு அலமாரி அந்த அலமாரியை நாம் நிரப்பிக்கொண்டே இருப்பது என்பது ஒரு அற்புதமான அழகான கற்பனை அந்த கற்பனை வந்து பல வீடுகளில் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிலாம் நடக்குது அது அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய பெருமை அந்த வீட்டிலிருந்து பிறந்து வளரக்கூடிய குழந்தை சமூகத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடிய குழந்தைகளாக வளர்கிறது என்ற ஒரு விஷயமே தெரியாமல் இந்த சமூகம் நம்ம வாழக்கூடாது அதனால்தான் எல்லார் வீட்டிலும் வந்து ஒரு புத்தக அலமாரி இருக்க வேண்டும் என்பது புத்தக வாசிப்பு எப்பயாவது ஒரு முறை அந்த புத்தகத்தை நாம் எடுத்து படிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும் இதுக்கு நேர் எதிர் திசையில் வாழ்க்கையை நகர்ந்து கொண்டிருக்கிறது புத்தக வாசிப்புக்கு நேர் எதிர் திசையில் அறிவியல் நம்மை அழைத்து சென்று கொண்டிருக்கிறது எந்த மொழி திரைப்படமானாலும் இன்றைக்கி ஓடிடி வந்துடுச்சு இன்றைக்கி எல்லா மொழி படங்களையும் நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம பார்க்கலாம் உலக இந்த நெட்ஃப்ளிக்ஸு அமேசான் போன்ற ஓடிடி சேனல்லலாம் பல ஆயிரக்கணக்கான திரைப்படங்கள் இருக்கின்றன அப்புறம் கொரியன் சீரீஸ் நான் அறிந்து பல பேர் தென்கொரியாவில் இன்றைக்கி வெளியே வந்த சீரிஸோட இன்றைக்கி எபிசோட அவங்க பார்த்துருக்காங்க முழுமையாக பார்க்குறாங்க அந்த அந்த கதாபாத்திரங்களால் அவர்கள் வாழ்க்கை அந்த அவர்களுடைய வாழ்க்கையை அந்த கதா கொரியன் கதாபாத்திரங்களை முழுக்க தங்களுடைய வாழ்க்கையில் நிரப்பிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படி வந்து ஒரு வாய்ப்பை வந்து அறிவியல் நமக்கு கிடை கொடுத்துருக்கிறது அப்போ வந்து அது புத்தக வாசிப்புக்கு நேர் எதிரான திசை நமக்கு படிக்கிறதுக்கு வாசிப்பதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை அது எடுத்து கொண்டு அப்புறம் கனெக்டிவிட்டி சரி வீட்டில் இருந்தால் தான் டெலிவிஷன் வீட்டுக்கு விட்டு வெளியே போகும்போது பயணம் போகும்போது நான் வந்து என்னுடைய நண்பர் பவா வந்து எப்போவுமே ஒரு கையில் ஒரு பையில் வந்து புத்தகத்தோட பயணம் செய்த காலத்தை எல்லாம் நான் பார்த்துருக்கேன் எப்பயுமே அவர் ஒரு பை மாட்டியிருப்பார் அதுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு புத்தகங்கள் இருக்கும் பாதி படித்த புத்தகங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இருக்கும் பயணத்தில் போகும்பொழுது பேருந்து பயணங்களில் புத்தகங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பல நண்பர்கள் எனக்கு தெரியும் ஏன்னா அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது நமக்கு பயணம் வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்னா கையில் ஒரு புத்தகம் இருந்தால் படிக்கலாமே ரயிலில் நிறைய புத்தகம் நிறைய பேர் புத்தகம் பார்த்து படித்து கொண்டு இருப்பார்கள் இப்போல்லாம் பா வந்து அந்த அதுக்கான வாய்ப்பே எடுத்து போச்சு அந்த கனெக்டிவிட்டி வந்து அதே ஓட்டிட்டியே நமக்கு எங்கே பயணம் போனாலும் நம்ம கையில் கொடுத்துருது அதனால் பேருந்துலியோ ரயில்லையோ போகும்போது பார்த்தா எல்லாரும் தலையை குளிஞ்சிக்கிட்டு எதையோ ஒன்று நம்முடைய கையில் உள்ளங்கை வைத்து முறைத்து கொண்டு பார்த்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது அப்போ அறிவியல் வந்து புத்தக வாசிப்புக்கு நேர் எதிர் திசையை நோக்கி நம் சமூகத்தை அழைத்து கொண்டு சென்று கொண்டு இருப்பதால் இந்த புத்தக அலமாரியை நிரப்புவது நமக்கு இன்னும் மேலும் மிக முக்கியமான கடமையாகிறது புத்தகத்தை வாங்குவோம் எந்த புத்தகத்தை வாங்குவோம் எது மாதிரியான எழுத்தாளர்களை படிப்போம் எந்த சிந்தனை மரபிலிருந்து நாம் போகிறோம் நம்ம வலது வலதுசாரியா இது எல்லாத்தையும் விட முதலில் ஒரு புத்தகத்தை வாங்குவது என்பது மிக மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது இந்த புத்தக கண்காட்சி கூட அதுக்காக தான் இத்தனை பெரிய கண்காட்சிகள் நம்மை தேடி நம்ம ஊரை தேடி நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடனே இன்னும் ஒரு சிறப்பான ஒரு செயலை தலைவர் முதலமைச்சர் எங்கள் தலைவர் வந்து செய்தார் என்னென்ன எனக்கு எந்த சால்வியும் போடாதீங்க பதிலாக புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னார் அது வந்து ஒரு பதிப்பு உலகத்தை ஒரு புத்துணர்ச்சிக்கு உருவாக்குச்சு ஏகப்பட்ட டைட்டிலில் பல புத்தகங்கள் வந்தது அது வந்து ஓ பெரும்பாலான டைட்டில்கள் வந்து திராவிட இயக்கம் சார்ந்த டைட்டில் தான் பெரும்பாலான டைட்டில்கள் தந்தை பெரியார் பற்றி அண்ணாவின் நூல்களை பற்றி படைப்புகளை பற்றி கலைஞர்களை பற்றி இது க தலைவர் கலைஞரவர்களின் நூற்றாண்டு விழா ஆகவே க தலைவர் கலைஞரை பற்றி இதுவரைக்குமே இந்த இந்த நூற்றாண்டில் மட்டுமே ஒரு ஆயிரம் புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கும் அத்தனை புத்தகங்கள் பதிப்பாகி கொண்டிருக்கின்றன நான் கூட அது பற்றி நானும் ஒரு புத்தகங்கள் எழுதி கொண்டிருக்கிறேன் நானும் அது விரைவில் முதலமைச்சர் அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நேரம் கிடை கேட்டிருக்கிறேன் அப்படி புத்தகங்கள் புதிய புதிய புத்தகங்கள் வருகிறது ஒரு திராவிட இயக்கம் சார்ந்த புத்தகங்களாக கூட இருக்கட்டும் ஆனால் அந்த புத்தகங்களை வாங்கி பரிசீலிப்பதன் மூலமாக அந்த வழக்கத்தை நாம் வந்து இன்னும் மறக்கவில்லை இன்னும் நம் மரபு தொடர்ச்சியாக இருக்கிறோம் என்று நம்ம நம்மை நாமே நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது அது ஒன்று இரண்டாவது பல ஆயிரம் புத்தகங்கள் முதலமைச்சர் வந்து குவிகின்றன துறை செயலாளர்களிடம் அமைச்சர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் பல நூறு புத்தகங்கள் வந்து பரிசாக குவிகின்றன இதையெல்லாம் அவர்கள் வந்து பெரும்பாலும் அந்தந்த பகுதிகளுக்கு கூட பள்ளி நூலகங்களுக்கு அனுப்புகிறாங்க அப்போ பள்ளி நூலகங்களில் அந்த இடங்கள் வந்து புத்தகங்களால் நிரப்பப்படுகின்றன இந்த வழக்கத்தை வந்து நாம் வந்து தொடர்ந்து மேலும் முன்னெடுத்து செல்வதற்கு வசதியாக வாய்ப்பாக திருமண நிகழ்வுகளுக்கு நாம் செல்லும்போது கூட மொய் கவர் கொடுப்போம் ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ அவரவர் வசதிக்கு ஏற்ற மாரி மொய் கவர் வைத்து கொடுப்போம் அந்த மொழி கவர் வைத்து கொடுக்கக்கூடிய இடத்தி இடத்தை புத்தகங்கள் பிடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் ஏதாவது ஒரு புத்தகங்கள் வாங்கி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்போ அந்த அது ஒரு பெரிய பணம் இல்லை மொய் கவர் வாங்கிறத விட அது ஒரு அல்லது கூட ஒரு புத்தகம் வைத்து கொடுத்தால் தம்பதியினருக்கு ஒரு நூறு இருநூறு புத்தகங்கள் பரிசாக வரும் அந்த புத்தகங்கள் அவர்களுடைய வீட்டில் ஒரு அலமாரி நிரப்பும் ஆகவே நாம் வந்து அந்த வழக்கத்தை தொடங்குவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் புத் பெரிய திருமணங்களில் அவர்கள் தாம்பூல பையில் புத்தகங்களை வைத்து தருகிறார்கள் பவா அவர்கள் ஆரம்பித்து வச்ச தமிழ்நாட்டிலே பவா தான் அந்த வழக்கத்தை ஆரம்பித்து வச்சார் அவருடைய நண்பர் திருமணத்தில் அந்த மாதிரியான ஒரு வழக்கத்தை ஆரம்பித்து வைத்து இப்போது கோவை ஈரோடு பக்கம் போனோம்னா எல்லா திருமணங்களிலும் தாம்பூலத்து கூட வந்து ஏதாவது ஒரு புத்தகங்கள் அவர்களுக்கு பிடித்த அவர்கள் நம்பிக்கைக்கு தொடர்பான புத்தகங்களை அவர்கள் பரிசாக தருகிறார்கள் இப்படி புத்தகங்கள் தொடர்ந்து கைமாறப்பட வேண்டும் புத்தகங்கள் ஏதோ ஒரு இடத்தில் போய் சென்றடைய வேண்டும் புத்தகங்கள் தனக்கான வாச வாசகரை தான் தேடிக்கொள்ளும் என்று ஒரு சீன பழமொழி உண்டு அந்த புத்தகம் வந்து ஒரு நல்ல சிறப்பான புத்தகம் என்றால் அது தனக்கான வாசகனை தன்னால் சென்று அடை அடைந்து விடும் என்று ஒரு நம்பிக்கை உண்டு ஆனால் அந்த நம்பிக்கையாக வேண்டாக இருக்கட்டும் நாம் என்ன செய்கிறோம் நாம் சுமந்து கொண்டு எடுத்து போய் அதை கடத்த வேண்டாமா ஒரு நல்ல புத்தகம் படித்தால் இது நல்ல புத்தகம் இதை படியுங்கள் என்று பரிந்துரைக்க வேண்டாமா இது ஒரு நல்ல புத்தகம் இதை வைத்து வைத்து கொள்ளுங்கள் என்று நாம் பரிசலிக்க வேண்டாமா அந்த வழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்வதற்கு முதல் படியாக ஒரு சின்ன இடத்தை உங்கள் வீடுகளில் புத்தகத்துக்கு என்று கொடுங்கள் அதற்கான ஒரு தொடக்கத்தை ஏதாவது ஒரு ஒரு டிசைன் பண்ணலாம் நான் ஒரு சில சிந்தனைகள் இருக்குது பவாட்டை சொல்லி அதை செய்யலாம் எல்லார் வீடுகளிலும் முதல்ல நம்ம நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லார் வீடுகளிலும் ஒரு புத்தக அலமாரி அந்த புத்தக அலமாரி படம் எடுத்து நாம் ஒருவருக்கு ஒரு ஒரு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த முயற்சியை நம்ம தொடங்கலாம் ஏன்னா இந்த செல்ஃபிலாம் நிறைய எடுத்து செல்ஃப் போடுற அந்த பழக்கம் வந்திருக்கு இல்லையா அது முதலில் புத்தக அலைமாரியிலிருந்து நாம் தொடங்கலாம் ஒரு புத்தகம் காலத்துக்கும் ஒரு வாழ்க்கையை நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது அல்லது ஒரு புத்தகம் நம் வாழ்க்கையை முற்றிலும் வேறு விதமாக மாற்றியமைக்கிறது இது எல்லாத்தையும் மேடையில் நின்று மைக்கில் ஒருத்தர் சொல்லும்பொழுது கேட்ப கேட்பவர்களுக்கு ரொம்ப வியப்பாகவோ அல்லது நம்ப முடியாதவர்கள முடியாததாக கூட இருக்கலாம் ஆனால் அவர்களுக்கும் அந்த புத்தகம் அந்த வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்க்கையில் வேறு ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கான தருணம் எங்கே ஒரு இடத்தில் காத்து கொண்டிருக்கிறது ஆனால் நாம் அதை எடை அந்த இடத்த விட்டு கொஞ்சம் அந்த இடத்தை நோக்கி கொஞ்சமாவது நகரணும் ஒட்டு மொத்தமாக ஒரு ச ஒரு சின்ன ஒரு க கதை ஒன்று இருக்குது இந்த ஒரு பையன் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒருத்தன் வந்து வேணும் காலையிலேருந்து என்னை எனக்கு லாட்ரி சீட்டில் பரிசு விடணும் லாட்ரி சீட்டில் பரிசு விடணும்னு கடவுளை போய் வேண்டுவான் ஒரு இருபது வருஷமாக வேண்டிகிட்டு இருப்பான் அவன் ஒருத்தன் அவன் பெரியவன் ஆகிடுவான் ஆனால் அவனுக்கு வறுமை நீங்கவே இல்லை ஒரு நாள் ரொம்ப கோமாக கடவுளை போது கடவுளே வந்து அவன் தலைமையில அடித்து இருபது வருஷமா லாட்ரி சீட்ல பரிசு விடணும்னு கேட்டுக்கையா ஒரு நாளாவது நீ லாட்ரி சீட்டை வாங்கினேடா நீ அப்படின்னு கேட்பார் அப்ப நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம் மொழியே அதற்கான ஒரு முன்னெடுப்பாக ஒரு ஒரு முன்முயற்சியாக ஏதாவது ஒரு படியாவது நாம் எடுத்து வைக்க வேண்டும் அதற்கு வந்து புத்தக வாசிப்புக்கு எனக்கு இங்க இந்த புத்தக கண்காட்சிகள் வரக்கூடிய குழந்தைகளை பார்க்கும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வருகிறது மிகப்பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கிறது இந்த குழந்தைங்கள்லாம் வந்து புத்தகத்தை படிக்கக்கூடிய வழக்கமே இல்லாமல் முற்றிலுமாக புத்தகம் என்றாலே பாட புத்தகம் தான் அது நமக்கு எதிரி என்ற ஒரு மனோபாவத்துடனே குழந்தைகள் வளர்ந்து பெரிதாகி கல்லூரிக்கு வந்து கல்லூரியில் படித்துட்டு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு அடுத்தது அவர்கள் அந்த இஎம்ஐ பிரச்சனைகள் சொந்த வாழ்க்கை பிரச்சனைக்கு தாவிடுறாங்க ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளை புத்தகத்தை தன் அருகிலேயே வரவிடாமல் அல்லது புத்தகத்தின் அருகிலேயே இவர்கள் செல்லாமல் அது ஏதோ டிகிரி வாங்கிறதுக்கான ஒரு டூல் ஒரு கருவி என்பதை போலவே அவர்கள் அது கடந்து விடுகிறார்கள் ஒரே ஒரு புத்தகமும் கூட படிக்காமல் ஒருவரால் இந்தியாவில் வாழ்ந்து இறந்து விட முடியும் ரொம்ப சிறப்பான ரெண்டு கார் வச்சு ஒரு பெரிய மூன்று நான்கு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டில் ரொம்ப வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து விட முடியும் ஆனால் அதுதான் வாழ்க்கையா அந்த வாழ்க்கை தான் நமக்கு நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு தேவையா என்பதை நாம் சிந்தி பார்க்க சிந்தித்து பார்க்க வேண்டும் நான் மீண்டும் சொல்வது போல் புத்தக அலமாரியை நிரப்புவது என்பது புத்தகங்கள் பரிசளிப்பதிலிருந்து தொடங்குகிறது புத்தகங்களை அடையாளம் காண்பதிலிருந்து தொடங்குகிறது புத்தகங்கள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய அளவில் புத்தகங்களின் விலையை மிக நியாயமான நேர்த்தியான விலையாக வைத்து அதே நேரத்தில் அந்த புத்தகங்கள் பரவலாக எல்லாருலையும் கிடைக்கக்கூடிய அளவிற்கு ஆன ஒரு மார்க்கெட்டிங் அதாவது ஈஸி அக்சசபிள் உடனே கிடைச்சிடணும் புத்தகங்கள் விரும்பினா நம்மளால் எந்த பொருளையும் இந்த வணிக உலகில் நம்மக்கிட்ட பணம் இருந்தால் ஒரு டெலிவிஷன் வாங்கணும்னு நினச்சோம்னா நம்ம அன்றைக்கி மாலை போய் டெலிவிஷன் வாங்கிட்டு வந்து அன்றைக்கி ஈவினிங் எட்டு மணிக்கு இந்த டிவியில் நம்மளால் சீரியல் பார்க்க முடியும் நம்ம நினச்சா நமக்கு கையில் பணம் இருந்தால் உடனே ஒரு மிக்சி வாங்கிட முடியும் கார் ஒரே நாளில் எடுத்து அன்றைக்கி ஈவினிங் அன்றைக்கி நம்மளால் கார் ஓட்டிகிட்டு போக முடியும் இவ்வளோ பெரிய சாதனங்கள் நம்மால் ஒரே நாளில் வாங்கிவிட முடிகிறது ஆனால் நமக்கு நாம் கேள்விப்படக்கூடிய நல்ல தலைப்பில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் முகநூலில் பார்க்குறோம் யாராவது ஒருத்தர் அந்த புத்தகத்தை பற்றி வியந்து எழுதுகிறார்கள் அந்த புத்தகம் நமக்கு படிக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது நினைத்தால் உடனே அடுத்த நாள் காலையில் அது நம்ம கையில் கிடைக்குமான கிடைக்காது அதற்கு எவ்வளோ போராட வேண்டியது இருக்கிறது அது எந்த பதிப்பகம்னு தெரியாது இல்லை திருப்பி அதை தேடணும் அதை நினைவு வச்சு அவர்கள்ட்ட பேசணும் அங்கே ஃபோன் பண்ண சார் நாங்கள் மொத்தமே ஐம்பது காப்பி தான் சார் போட்டோம் அது எங்கே இருக்குதுன்னு தெரில நீங்கள் ஒன்றா ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு பத்து காப்பியாக ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பிஓடியில் போட்டு தரேன்னு சொல்கிறாங்க இந்த மாதிரியான புதிய புதிய சிக்கல்கள்லாம் வந்து நவீன இலக்கியத்துக்கு வந்திருக்கிறது சூழியல் இலக்கத்து இலக்கியத்துக்கு புத்தகங்களுக்கு வந்துருக்கிறது ஆகவே இந்த சிக்கல்களையெல்லாம் எப்படி களைவது என்பதைக்கும் ஒரு ஒரு ஈஸியான ஒரு மார்க்கெட் ஆக்சஸ் இருக்கணும்னா எல்லா வணிக நிறுவனங்களிலும் புத்தகங்கள் விற்கப்பட வேண்டும் அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை புத்தகங்கள் பெருசாக இடம் கொடு பிடிக்க போகப்படுறதில்லை ஹைவே உணவகங்கள் எல்லாம் புத்தகம் இருக்கக்கூடிய முயற்சி தொடங்கியது அதேமாக கிழக்கு பதிப்பகம் தான் அதை தொடங்குறாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய டைட்டிலில் போட்டு ஹைவே உணவகங்கள்லாம் வச்சாங்க அது ஒரு நல்ல முயற்சியாக தான் நான் நினச்சேன் அதுக்கு பிறகு பின்னால் அது என்ன ஆச்சுன்னு தெரில இப்போலாம் அது அதிகமாக இருப்பதில்லை ஆகவே இங்கே வணிக நிறுவனங்கள் நீங்கள் இருக்கக்கூடியவர்கள்லாம் கூட வந்து உங்கள் இடத்துல ஏதாவது ஒரு சின்ன இடத்துல ஒரு ஒரு ரெண்டு டைட்டில் மூணு டைட்டில் ஒரு இருபது புத்தகங்கள் வச்சு அந்த புத்தகங்களை வாங்குவதற்கு வாடிக்கையாளர்கள் வாங்குவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம் இதெல்லாம் நம்ம மனம் இருந்தால் நம்மால் நிச்சயமாக செய்ய முடியும் இதையெல்லாம் செய்வதற்கு மிக மிக முக்கியமான உந்துகோலாக இருப்பது இது போன்ற புத்தக கண்காட்சிகள் இது போன்ற உரையாடல்கள் இது போன்ற மேடைகள் ஆகவே திருவண்ணாமலை வந்து தமிழ்நாட்டின் ஒரு மிக முக்கியமான கலை இலக்கியத்திற்கான புள்ளியாக விளங்கக்கூடிய நகரம் நமக்கு என்று ஒரு மரபு இருக்கிறது என்னென்னா என் தமிழ்நாட்டில் நாம் எழுதுறதில்ல நம்மக்கிட்ட மிகப்பெரிய எழுத்தாளர்கள் நம்ம பார்க்க நம்ம நம்மளிடையே அதிகமாக இல்லைன்னா கூட தமிழ்நாட்டில் எழுதக்கூடிய மிகப்பெரிய எழுத்தாளர்கள் அனைவரும் சொல்லக்கூடிய அளவிற்கு திருவண்ணாமலை தான் எங்களுக்கு தாய்மடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திருவண்ணாமலை வந்து அனைவரையும் இழுத்து அவர்களை பிரபலப்படுத்தக்கூடிய அவருடைய படைப்புகளை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது அந்த இடத்தை நம்முடைய அடுத்த தலைமுறையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் வாசிப்பை ஒரு இயக்கமாக நடத்த வேண்டும் புத்தகங்கள் வாங்கி பரிசளிப்பதை நாம் ஒரு கொள்கையாக கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பு அளித்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்